கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நேற்று என்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ச்சியாக தேவன் அனுமதிப்பதும் தேவன் அனுமதியாததுமான காரியங்களை குறித்து தான் நாங்கள் தியானித்து நேற்று நான் பார்த்தோம். லாசருடைய வாழ்க்கையில அவன் மரித்து 4 நாள் நாறி போன போதிலும் அவனுடைய ஜீவனை கர்த்தர் கொடுத்து அவனை அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார். அல்லேலூயா. இன்று நாள் நாங்கள் பார்க்க போகிற பவுலுடைய வாழ்க்கை நடந்த ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். அப்போஸ்தலர் 28வது அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்கிறது, பவுல் சில விறகுகளை வாரி அந்த நெருப்பின் மேல் போடுகையில் ஒரு விரியன் பாம்பு அனல் உரைத்து புறப்பட்டு அவனுடைய கையை கவ்விக்கொண்டது என்று பார்க்கிறோம். பாருங்க, ஒரு விரியன் பாம்பு, விஷம் நிறைந்த பாம்பு தான் விரியன் பாம்பு. அந்த பாம்பு அங்கே விறகுகளுக்கு இடையில இருந்து விறகை தூக்கும் பொழுது அவனை கவ்விக்கொண்டது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அடுத்த வசனத்தை பார்க்கும் பொழுது விஷப்பூச்சி அவன் கையில் தொங்குகிறதை அந்நியராகி அந்த தீவார் கண்டபோது, இந்த மனுஷன் கொலை பாதகன், இதற்கு சந்தேகமில்லை, இவன் சமுத்திரத்தில் தப்பி வந்தும் பலியானது இவனை பிழைக்க ஒட்டவில்லை என்று தங்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். பாருங்க, ஒரு அவமானகரமான ஒரு வேதனையான ஒரு சூழ்நிலை. எல்லாரும் இவன் ஒரு சாபத்துக்குரியவன், இவனுடைய பழி போகல, சமுத்திரத்தில் தப்பி வந்து இங்கே வந்து செத்துட்டான் சாப்பிட்றான்னு சொல்லி எல்லாருமே பார்த்து கொண்டிருந்தார்கள். அவன் அந்த பூச்சியை தீயிலே உதறி போட்டு ஒரு தீங்கம் அடையாமல் இருந்தான். அவனுக்கு வீக்கம் கொண்டு அவனது அல்லது அவன் சடுதியாய் விழுந்து சாவான் என்று அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். நெடுநேரமாய் பார்த்து கொண்டிருந்த ஒரு சேதம் அவனுக்கு வராததை கண்டபோது வேறு சிந்தையாகி அவன் தேவன் என்று சொல்லிக் கொண்டார்கள். அல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சாவான் ஒரு சாபத்துக்குரியவன் என்று சொன்ன அதே ஜனம் இவன் தேவன் என்று சொல்லும் அளவுக்கு கர்த்தர் காரியங்களை செய்தார். அல்லேலூயா. அங்கே பாம்பு கடிக்க ஒப்பு கொடுத்த ஆண்டவர் பாம்பினுடைய விஷம் அவனுக்கு சேதம் உண்டாக்காதபடி காத்து கொண்டார். அல்லேலூயா. அங்கே லூக்காவில் 10ஆம் அதிகாரம் 19வது வசனத்தில் சொல்லுகிறார், சர்ப்பங்களை எழுப்பிய தேள்களை எடுப்புகள் அவைகள் ஒவ்வொன்றும் உங்களை சேதப்படுத்தாது என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அங்கே சொன்னார். அந்த வார்த்தை நிறைவேறுகிறது பிரியமானவர்களே. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நமக்கு ஆபத்துக்களுக்குள்ள, நெருக்கங்களுக்குள்ள, பிரச்சனைகளுக்குள்ள எங்களை ஒப்பு கொடுக்கலாம். ஆனா பிரச்சனைகளோ நெருக்கங்களோ ஆபத்துகளோ எதுவுமே நம்மளை சேதப்படுத்த முடியாது, நம்மளை அழிவுக்கு கொண்டு போக முடியாது. ஏனென்றா நம்முடைய கர்த்தராய் ஆண்டவர் நம்மளோடு இருக்கிறார். அல்லேலூயா. அவருடையவர்களை அவர் ஒரு நாளும் கைவிடுகிறது இல்லை, அவருடையவர்களை அவர் ஒரு நாளும் தள்ளி விடுகிறது இல்லை என்று அவர் எங்களோடவே கூடவே இருக்கிறார். எல்லா சூழ்நிலையிலும் அவர் இந்த சூழ்நிலை கூட அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறார். பாருங்க, எந்த ஜனம் பழி சொல்லிச்சோ, எந்த ஜனம் இவர்களே அவரை தேவன் என்று சொன்னார்கள், அது ஆண்டவருடைய நாம மகிமைக்கு ஏதுவாய் அந்த சந்தர்ப்பம் சூழ்நிலை அமைந்தது பார்க்கிறோம். ஜோயல் 2ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்துகிறது உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, அவருடைய ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அவருடைய ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஏனென்றா அவருடைய ஜனங்களை அவர் தூக்கி விடுகிறவர். அவருடைய ஜனங்களுக்கு கூட அவர் மகிமைப்படுகிறவர். பவுலுடைய வாழ்க்கையில் எப்படி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினாரோ அதுபோல் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தராகிய ஆண்டவர் கூட இருந்து எல்லா சூழ்நிலையிலும் கூட இருந்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறார். அல்லேலூயா. அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் நம்மளை ஒவ்வொருவருக்கும் தந்தருள்வாராக. God bless you all.